Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடியாப்பமும் ஹைதராபாதி சிக்கனும். ஹைதராபாதி சிக்கன் தான் ஹைலைட்டு. அதுக்கு மேட்சாக ஒரு இடியாப்பமும் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள், வறுக்கிறதுக்கான மசாலா பொருளை வறுத்து அரைக்கிறதுக்கான மசாலாவை நான் இப்போ காமிக்கிறேன். ஒரு பூண்டு இந்த மாதிரி பல்லு பல்லு பல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் கீத்து ஒரு 5 கீத்து எடுத்துருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம வதக்கிறதுக்கான விஷயங்கள். இது கூட அது கூடயே சேர்த்து வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கசகசா ஒரு ஸ்பூனு, ஒரு 3 பட்டை, கொஞ்சமாக கடல் பாசி, ஒரு 4 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய். இவ்வளோ தான் இது கூட சேர்த்து வதக்கிறதுக்கான, வதக்கி அரைக்க போகிற மசாலாவுக்கான ஐட்டம்ஸு. அடுத்தது வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சிக்கன் குருமாவுக்கு, ஹைதராபாதி சிக்கன் வைக்கிறேன், அந்த குருமாவுக்காக அப்போ வதக்க போகிறோம், அதுக்கான வெங்காயம் இது நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் கொஞ்சம் தான் போடுவேன், கொஞ்சம் லாஸ்ட்டில் போடுவேன். ஒரு 2 தக்காளி அளவுக்கு வதங்குறப்ப போடுவேன், ஒரு தக்காளி அளவுக்கு இறக்க போகிறப்ப போடுவேன். 1/2 கிலோ சிக்கன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு அரை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு குயிக்காக இந்த சிக்கனை செஞ்சு முடிக்க முடியும். நம்ம அதுலேயே பச்சையாக வேக போட்டோம்னா லேட் ஆகிட்டே போகும். நம்ம இடியாப்பம் வேறு செய்யணும். அதனால் இதை நம்ம வேக வச்சுக்கிட்டோம்னா எப்பயுமே நம்மளுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதனால் வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நெய் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நெய் யூஸ் பண்ணி நான் வதக்கிறதுக்கு, குருமாவுக்கு எல்லாம் போகிறதுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயிலும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒன்றாம் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஒன்றாம் பால் நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது லாஸ்ட்டில் சேர்த்து இறக்குனா நல்லாயிருக்கும். இது கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் தூவினா நல்லா வாசமாக இருக்கும். கஸ்தூரி மேத்தினா ஒன்றும் இல்லை, இது வெந்தயக்கீரையை நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருப்பாங்க, அதான் கஸ்தூரி மேத்தி. இதை கொஞ்சம் தூவுனோன்னா நல்லா வாசமாக இருக்கும் இந்த குருமா. அடுத்தது காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கலருக்கு, காரம் வந்து கம்மியாக இருக்கும், கலர் சூப்பராக இருக்கும், அதுக்காக இது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன், உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இனிமேல் இது வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிடலாம்.
பேன் சூடாகட்டும், அப்புறம் நெய் ஊற்றிடலாம். பேன் சூடாயிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் கீ போட்டுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நெய்யில் வதக்குனா நல்லா வாசமாக இருக்கும். நெய் சூடானோடனே ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கூடவே இஞ்சி, இந்த பூண்டையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இது எல்லாம் போட்டதெல்லாம் வதங்கிட்டு இதில் இந்த மசாலாவெல்லாம் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், பட்டை கிராம்பெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இது லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் இது வதங்க வேண்டாம். அது குட்டி குட்டி சீரகம், பெருஞ்சீரகம்லாம் சின்னதாக இருக்கிறதால டக்குன்னு கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் லேசாக வதக்குனாலே போதும். இதில் இந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த சமயத்தில் கொஞ்சம் புதினா ஒரு கை அளவுக்கு போட்டுக்குங்க. இதான் நிறைய போடணும். ஒரு கை இவ்வளோ கொத்தமல்லி. இது ரொம்ப வதங்கக்கூடாது, கலர் போயிடும், வாசமும் போயிடும். அதனால் சும்மா ஒரு கிண்டு கிண்டிட்டு இதை எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின உடனே ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சிக்கனை ரெடி பண்ணிடுவோம். பேன் சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம். வானல் சூடாயிருச்சு. சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கேன். இது கொஞ்சம் ரிச்சான டிஷ்ஷு, கொஞ்சம் நெய் போட்டால் தான் அது வாசனையாக இருக்கும். எண்ணெய் காயட்டும், வெங்காயத்தை போட்டுடலாம். எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. இதில் இந்த ஆனியனை சேர்த்துடலாம். வெங்காயத்தை ஃபுல்லாக சேர்த்துடலாம். சின்ன வெங்காயமாக இருந்ததால் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் 2 கட் பண்ணுங்க போதும். இது சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
இது நெய்லேயே வதங்குச்சுன்னா தான் அந்த குருமாவே வாசமாக இருக்கும். வெங்காயம் நெய்யில் வதங்குற வாசம் தான் அந்த குருமா லாஸ்ட் வரைக்கும் அந்த வாசனை வந்துகிட்டே இருக்கும். நல்லா மணமாக இருக்குது. வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த தக்காளியை சேர்த்துடலாம். எல்லா தக்காளியும் சேர்க்க வேண்டாம். ஒரு 4-5 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் சேர்த்தா நல்லாயிருக்கும், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். அரைச்ச மசாலா நல்லா க்ரீனாக இருக்குது பாருங்கள், நல்லா வாசமாகவும் இருக்குது. அரைச்சது எல்லாம் வறுத்து அரைச்சதால் வாசனை அதிகமாக இருக்குது. இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம அதை வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு கிண்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நம்ம சிக்கனை இதில் சேர்த்துடலாம். வேக வச்ச சிக்கனை இதில் போட்டுடலாம். இதில் காரத்துக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா ஏற்கனவே மசாலாவில் மிளகு, சீரகம், கிராம்பெல்லாம் போட்டது அது ஒரு காரம் இருக்கும். இஞ்சி காரம், பூண்டு காரம்லாம் இருக்கும். அதனால் நம்ம கம்மியாக தான் போட்டுக்கணும். நான் 2 ஸ்பூன் போடுறேன், அது எனக்கு போதும். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா போட்டுக்குங்க. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போடுறேன். தேவையான உப்பு போடுறேன். 2 ஸ்பூன் போடுறேன் நான் எனக்கு உப்பு. இதை நல்லா வதக்கிடுவோம். இதை நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த மிக்சி கழுவி வச்சுருக்கேன் தண்ணி, அதை இதுக்கு தேவையான தண்ணிக்கு அதை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் அதில் இருக்குது, அதனால் அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு இப்போ இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம், உரப்பு வேணாலும் போட்டுக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுருவோம். அப்போ தான் குருமா வந்து அந்த பச்சை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஏற்கனவே வேக வச்ச சிக்கன் தான், அதனால் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். போதும்.
இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். இடையில இடையில கிண்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம 10 நிமிஷம் வெயிட் பண்ணி இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிரேவி நல்லா சுண்டி வருது. இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதை மறந்துட்டேன். அதை இப்போ சேர்த்துடலாம். இப்போ சேர்க்கணும், உங்ககிட்ட சொல்ல தான் மறந்துட்டேன். அதையும் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும். இதையும் சேர்த்து கிண்டி விட்டுருங்க. சிக்கன் கூட முந்திரி பருப்பு இருந்தால் நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியும் போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டால் போதும், இதுவே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா சுண்டிருச்சு. கிரேவி வந்து நல்லா பக்குவமாக வந்துருச்சு. இதுதான் நம்மளுக்கு தேவையான அளவு. இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியை இது மேலே ஒன்று ஒன்று அப்படி எடுத்து வச்சு, இது எதுக்கு வைக்கிறோன்னா இது நல்லாயிருக்கும். இது பாதி வெந்த மாதிரி இருக்கும். இதை வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் கொத்தமல்லி புதினா கொஞ்சம் தூவிடலாம். கொஞ்சமாக தூவினா போதும், ஏற்கனவே போட்டிருக்கோம், போதும். இதுக்குள்ளே மேலே ஒரு ஸ்பூன் நெய், இன்னும் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இந்த தேங்காய் பாலையும் இதில் ஊற்றிக்கலாம். லைட்டாக ஒரு கிண்டு. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க தேவையில்லை. அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருந்து அப்படியே இறக்க வேண்டியதுதான். இப்போ நல்ல டேஸ்டான ஹைதராபாதி சிக்கன் நல்லா வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு இருக்கு எங்கள் வீடே. இப்போ இது கூட சாப்பிட்றதுக்கு நம்ம இடியாப்பம் செய்யணும். அதுக்கு நம்ம வெந்நீர் போட்டுக்கலாம். இதை அந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு வெந்நீர் சூடு பண்ணிக்கலாம். வெந்நீர் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இடியாப்பம் மாவு 2 கப்பு எடுத்திருக்கேன். அதில் இதை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துருவோம். ரொம்ப கொதிக்க வேண்டாம். வெந்நீர் ரொம்ப கொதிச்சிச்சின்னா மாவு குழ குழன்னு ஆகிடும், இடியாப்பம் ஒன்றோட ஒன்று ஒட்டும். அதனால் கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இப்போ நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க, அப்புறம் வந்து தண்ணியாக போயிடும். கொஞ்சம் இந்த கரண்டியால் கிண்டிட்டு அதுக்கப்புறமா கை வைங்க, சுட்டுரும். கையால் கொஞ்சம் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். ரொம்ப தொள தொளனும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் அச்சில் வரும். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா அச்சில் கீழே வராது, கெட்டியாக போய் பிடிச்சிக்கும்.
இடியாப்ப மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி திக்னஸ் இருக்கும். எப்பயுமே இடியாப்ப மாவு பிசையும் போது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா போட்டு அதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் மாவு எப்பயுமே கையில் இருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ண மாவை இப்போ நம்ம இந்த குழலில் போட்டுருவோம். இந்த குழலில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இடியாப்ப குழலில் இதில் வச்சுருவோம். அதில் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி புழிஞ்சி பிடிச்சி வச்சிருவோம். அப்போ தான் இது உள்ளே போகும். இந்த சைஸுக்கு இப்படி போட்டுக்கணும். எண்ணெய் தடவி இருக்கேன் உள்ளார, அப்போ தான் ஒட்டாமல் கீழே விழுகும் அது. இப்போ இந்த அச்சை போட்டு மூடிடுவோம். இது கரெக்டாக போட்டு மூடணும், இல்லைனாக்கா புழியும் போது திறந்துக்கும். இந்த த்ரெட்டு வந்து கரெக்டாக பண்ணணும். போட்டாச்சு. இடியாப்ப தட்டு எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் அப்படியே புழிஞ்சிடலாம். மாவு தொலை தொலைன்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விழுகாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கரெக்டாக பிசையணும். கொஞ்சமாக பிசைஞ்சிக்குங்க போதும். மேலே மேலே பிசைஞ்சிங்கன்னா அடை மாதிரி ஒட்டிக்கும். இதை வந்து நம்ம ஸ்டாண்டில் வச்சிடலாம். அடுத்த தட்டு வச்சிடலாம், அதுலேயும் புழிஞ்சிரும். இது போதும், அதையும் வச்சிடலாம். இப்படி எல்லாத்தையுமே 4 தட்டு இடியாப்பத்தெல்லாம் புழிஞ்சி இந்த ஸ்டாண்டில் வச்சாச்சு. இப்போ அந்த பக்கம் பாத்திரத்தில் வெந்நீர் போட்டு சூடாகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இடியாப்ப ஸ்டாண்டை இதுக்குள்ளே வச்சிடலாம். இடியாப்ப இந்த ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் பெருசு, அதனால் நான் இந்த மாதிரி கோவலை ஒன்று எடுத்து அதில் கொஞ்சமாக அந்த ஸ்டாண்டுக்குள்ளே போகாத அளவுக்கு ஹைட்டு கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் நான் வேக போட்டுப்பேன். இட்லி பானைக்குள்ளே இது போக மாட்டேங்குது, அதனால் நான் இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேகட்டும், இடியாப்பம் ரெடி ஆயிரும். இது வெந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். வெளியில் எடுத்து வச்ச உடனே எடுக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகாக ஒட்டாமல் வரும். இப்போ இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஹைதராபாதி சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும் அது.
இந்த கொஞ்சமாக பிச்சுட்டு இந்த கிரேவியில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிக்கனும் எடுத்துக்கலாம். சிக்கனையும் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இடியாப்பமும் நல்லாயிருக்கு. குருமால காரம் உப்பு எல்லாமே சரியாக இருக்குது. மசாலா வந்து கம்மியாக இருக்குது. அதுதான் ஹைதராபாதி சிக்கனுக்கு உள்ள ஹைலைட்டு. கம்மியாக இருக்கணும், ரொம்ப ஸ்பைஸியாக தெரியக்கூடாது. அது மாதிரி கரெக்டாக இருக்குது. தேங்காய் பால்லாம் போட்டது ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே பிடிக்கும். கெஸ்டெல்லாம் வந்தாக்கா டக்குன்னு இடியாப்பமும் இந்த ஹைதராபாதி சிக்கனும் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ரெசிபி இது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்தி விட்டுருங்க. கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.